நண்பர்களுக்கு வணக்கம் நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் தான் பார்க்குறோம் ஆகஸ்ட் மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும் இணைஞ்ச இந்த ஒரு ஆடி மாதத்தினுடைய இறுதியும் ஆவணி மாதத்தினுடைய முன்பகுதியும் கொண்ட இந்த ஆகஸ்ட் மாதமானது மகர ராசிக்கு என்ன மாதிரியான ராசி பலன்கள் பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இப்போ இந்த ராசி பலன்கள் பார்க்குறதுல பெரும்பாலானவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மகரம் கும்பம் மீனம் தான் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தான் இப்போ ஏழு ரஜினி போயிட்டுருக்கு ஸோ அது ஒரு காரணம் அப்போது ராசி பலன்கள் வேலை செய்யுது அப்படின்றதுக்கு அது ஒரு உதாரணம் அப்போ இப்போ நம்ம சொல்லக்கூடிய படன்கள் கண்டிப்பாக படிக்கும்ன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம ராசி படம்னு சொல்கிறோம் அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் படியை பர்ஃபெக்டாக படிச்சிடும் பத்து சதவீதம் மட்டும் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதமும் பத்து சதவீதம் பேசும் ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்யணுன்னா இந்த பத்து சதவீதம் கரெக்டாக துல்லியமான பலன் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு நெருக்கமான ஜோதரிகள்கிட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து என்ன பலன் வையா இந்த விஷயத்த இருக்கேன் செஞ்சால் இருக்குமா இல்லை பிரச்சனை எதுவும் வருமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டுக்கணும் ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும் மற்றபடி எல்லா விஷயங்களும் நல்லா இருக்குது சரிங்களா இப்போது நம்ம ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி மகர ராசியினுடைய கேரக்டர் என்ன ராசியினுடைய கிரக நிலை அமைப்பு இப்படி இருக்குது அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் மகர ராசியினுடைய குணம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டோடு நம்ம பார்க்கலாம் மகர ராசி சுயநல ராசி தன்னை தான் காப்பாற்றிக்கோம் மகரம்ன்றது முதலங்க முதல சதுப்பு நிலத்தில் மட்டும்தான் வாழும் சதுப்பு நிலத்தில் பதுங்கி வாழும் மற்ற மிருகங்களுக்கு தெரியாமல் வேட்டையாடக்கூடிய மிருகம் எதுனா முதலை தான் வேட்டையாடுறதுல முதலாவது மிருகம் எதுனால் முதலை தான் ஒரு அசைவ உண்ணிகள் வந்து வேட்டையாடி தான் வாழணும் அதோடைய நிர்பந்தமே அதுதான் அப்படி வேட்டையாடி தான் ஆளுடைய கட்டாயத்துக்கு யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னா இந்த மரராசியில் பிறந்தவங்க தான் வர்றாங்க மற்றவங்களை அபகரித்து மற்றவங்களுடைய பொருளாதாரத்தை பிடுங்கி மற்றவங்க எப்படி போனால் என்ன அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளே ஒரு ஒரு கெட்ட சிந்தனைக்குள்ளே ஏன் வராங்க அப்படின்னா சனி பவானுடைய ஆதிக்கம் அங்கே வலிமையாக இருக்குது மகர ராசியில் ஸோ இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம் தப்பாக எதுவும் எடுத்துக்கூடாது ஸோ ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம் ஒரு நாலு பேர் டீ கடைக்கு டீ சாப்பிட போகிறாங்க இதில் ஒருத்தர் மகர ராசி இருக்கார் அவர் டீ சாப்பிட மாட்டார் இவர் என்ன பண்ணுவார்னா அன்னை மூணு டீ ஒரு பால்ன்ட்டு போயிட்டு இருப்பார் அப்போ அவருக்கு என்ன தேவையோ அது வந்துடுது மற்ற யார் எப்படி போனால் என்ன அப்படின்னு ஒரு சிந்தனை அவருக்குள்ளே இருக்கு பாருங்கள் இதுதான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மகர ராசி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த ஒரு கதை மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்போ மற்றவங்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி அதன் மூலமாக தான் வாழணுன்ற ஒரு அமைப்பில் இறைவன் படைச்சிருக்கான் ஆனால் நம்மளும் நம்மளுடைய உழைப்பை செலுத்தி அது சனி சனிதான் அப்போ கடுமையாக உழைக்கக்கூடியது எதுனா சனி ஆனால் தனக்கு லாபம் இருக்குன்னா உழைக்கும் தனக்கு லாபம் இல்லைன்னா உழைப்பை தூக்கிப்பட்டு போயிட்டே இருக்கும் பொதுநல நோக்கம் கண்டிப்பாக மகாரத்திட்ட எதிர்பார்க்கவே முடியாது தன்னுடைய சுயநலம் அப்படின்றது அளவுக்கு மிஞ்சி இருக்கும் மர ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ ராசியில் சனி போயிட்டுருக்கு இருக்கு இதுக்கு பேர் வந்து பாதச்சனின் பேர் ஏழரை ஆண்டுகள் கொண்ட இந்த ஏழரைச்சனி தான் இந்த சனி வந்து பாதச்சனி பாதச்சனின்றது பேர் வந்து முடிவு சனி அப்படின்னு பேர் முடியக்கூடிய ரெண்டரை வருஷம் இன்னும் முழுமையாக பத்து மாதங்கள் இருக்குது ஏழரைச்சனி பத்து மாதங்கள் சொல்ல முடியாது ஏழு மாதம் தான் சொல்ல முடியும் இப்போ வக்ரகத்தில் வந்திருக்கிறதுனால அதெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தோன்னா பத்து மாதம் கிட்டே வந்துடும் அப்போ ஏழரைச்சனிக்கு ஒரு அமைப்பு உண்டு ஒரு நல்ல விஷயத்த சொல்ல போகிறேன் ஏழரைச்சனி ஏழரை வருஷம் ஏழு வருஷத்துக்கு கஷ்டத்தை மட்டும் கொடுக்காது ஆரம்பிக்கும் போது கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும் ஜென்மச்சனியில் ஓரளவுக்கு தாங்கக்கூடிய கஷ்டங்களை கொடுத்து நல்ல விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் கொடுக்கும் அந்த காலகட்டத்தில் தான் சுப நடக்கும் பாதச்சனி காலகட்டங்களில் மனசுக்கு பிடித்த காரியங்கள் நிறைய நடக்கும் இப்போ நடக்கிறது பாதச்சனி மகர ராசிக்கு அப்போ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கா விஷயங்கள் எல்லாம் இந்த பத்து மாதத்துக்கு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் சொல்கிறேன் ஒரு சிலர் வந்து வேலை எதிர்பார்ப்பாங்க நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க அது கிடைக்கும் ஒருத்தர் ஒரு சிலருக்கு வந்து வீடு வண்டி வாகனம் சொத்து சேர்க்கை இதில் நாட்டங்கிறதுக்கு அது கிடைக்கும் ஒரு சிலருக்கு திருமணம்ன்ற ஒரு கேள்வி இருக்கும் அது நடக்கும் ஒரு சிலருக்கு வந்து குழந்தை கிடைச்சா போதும் எனக்கு வேறு எந்த சுத்தமும் வேணாம் அப்படிம்பாங்க அவங்களுக்கு அது கிடைக்கும் ஒரு சிலருக்கு நான் லவ் பண்ணுவாங்க இவங்க எனக்கு கிடைச்சா போதும் வேறு எதுவுமே வேண்டாம் அப்படிம்பாங்க அவங்களுக்கு அது கிடைக்கும் ஸோ மகர ராசி அப்படின்னாலே பாதச்சனியில் சனி பகவான் கொடுக்க கடமைப்பட்டவர் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுப்பார் அப்போ உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் அப்படின்ற ஒரு அமைப்பில் இந்த ரெண்டாம் வீட்டு சனி அதாவது ராசி மீது என்ன சனி அமைப்பு சொல்லுது மூணாம் வீட்டு ராகு மூணு குடைய குரு அஞ்சில் நாலு குடைய செவ்வா அஞ்சில் மாதிரி அஞ்சு குடையவர் போய் எட்டாம் வீட்டில் மறையிறாங்க இது மன அழுத்தங்களை தாகஸ் மாதத்தில் கொடுக்கும் அவங்க வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவங்க அஞ்சு பத்து கூடியவங்க எட்டாம் வீட்டில் மறிகிறாங்க உங்கள் ராசிக்கு ஆறு ஒம்பது கூடிய புதன் எட்டா எட்டாம் வீட்டில் ஆறு ஒம்பது கூட மறையக்கூடாது ஆனால் மறைஞ்சிருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஆனால் இதில் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதம் இருபதாம் தேதி புதன் வக்ரம் அடைவாங்க அன்னைக்கு உங்களுக்கு இந்த ஒம்பதாம் இடம்ன்ற பாகிஸ்தானம் ஒர்க் அவுட் ஆகும் வேலை செய்யும் அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மகர ராசிக்காரங்களுடைய தந்தைக்கு உடல் இடர்பாடுகள் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கும் இருபதாம் தேதிக்கு மேலே அந்த இடர்பாடுகள் சரியாகும் அதே மாதிரி தாயினுடைய உடல் நலம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தா தாயினுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியம் செலுத்தணும் ஏன்னா நாலாம் வீட்டில் இருக்க கிரகங்கள் பொசிஷன் சரியில்லை நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் போய் அஞ்சாம் வீட்டில் குருவோடு நினைக்கிறாங்க அஞ்சாம் வீட்டில் குரு மங்கள யோகம் ஏற்படுது இதனால் குழந்தைகள் வழினால் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது குழந்தைகள் சைடில் என்ன பாசிட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாகனம் வீடு சொத்து இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய குழந்தைகளுக்கு இருக்கும் உங்களுக்கு இருக்கோ இல்லையோ உங்களுடைய குழந்தைகள் படிப்பில் ஒன்று படிப்பு முடித்து வருவாங்க படிப்பு முடித்த உடனே வீடு வண்டி வாகனம் சொத்து சேர்த்து இதெல்லாம் அமையும் அவங்களுக்கு அவங்க பேரில் அமையும் அவங்க பேரில் வீடு வாங்குவீங்க அல்லது சொத்து ப்ராப்பர்ட்டி எதாவது வாங்குவீங்க அல்லது வாகனங்கள் ஏதாவது வாங்கக்கூடிய யோகம் உண்டு மகராசியை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களுடைய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க கலைத்துறையில் சாதிக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயம் உண்டு மகராசிக்கு கலைத்துறை இப்போ கொஞ்சம் போதாத நேரம் ஆனால் ராசியுடைய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க கலைத்துறையில் சாதிப்பாங்க ஏன்னா அஞ்சாம் வீட்டில் நாலு கூட போய் நிற்கிறான் நாலு வந்து கலைத்துறை அஞ்சாம் படம்ன்றது ம குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் குழந்தைங்களால கலைத்துறையில் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு பெருமைப்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு மகர ராசிக்கு உண்டு எட்டாம் வீட்டில் புதன் சுக்கரன் நினைவு தான் கொஞ்சம் பொருளாதார தடைகளை மகர ராசி கொடுக்கும் கொஞ்சமில்ல நிறையவே கொடுக்கும் சனி பகவான் ராசியில் இருக்கார் அப்படிங்கிறதுனால பொருளாதார நிலைகளை தடமாற்றத்தை கொடுக்கும் குடும்ப உறவுகளுக்குள்ள விரிசலை கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும் இந்த நிலைகள்லாம் இந்த நேரத்தில் ஏற்படும் மூணாம் வீட்டு ராகு மகர ராசிக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருத்து வேறுபாடு யார்கிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயும் ஏற்படும் அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் நண்பர்கள் இவங்க கூட ஏற்படும் யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசணும் ஏன்னா மூணாம் இடம்ன்றது பேச்சு ராகுன்றது பிரம்மாண்டம் பிரம்மாண்டமாக பேசுவீங்க இல்லாத கூட இருக்கிற மாதிரி பேசுவீங்க மகரத்துடைய தன்மை அதுதான் ஒன்றுமே இருக்காது ஆனால் எல்லாம் இருக்குதுன்னு பேசி மாட்டிக்கிங்க அதை நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்து அதை நீங்கள் நிறைவேற்ற முடியாமல் போது உங்கள் நண்பர்களை நீங்கள் இழக்க வேண்டியது இருக்கும் ஸோ அதனால் பெருசாக ஆசைப்படாமல் பிரம்மாண்டமாக எதிர்பார்க்காம உள்ளதை சொல்லி அந்த உறவை தக்க வச்சுக்கிறது பாருங்கள் இதுதான் என்னுடைய ஆலோசனை அடுத்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு கேது ஒன்பதாம் வீட்டுக்கு கேது தந்தையினுடைய உடல்நலம் இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இல்லை ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத நம்ம எச்சரிக்கிறோம் ஏன்னா ஒம்பது கூட எட்டில் மறைஞ்சி ஒம்போதில் கேது போகிறது அப்படின்றதுனால அவங்க நல்லா இருப்பாங்க திடீர்னு உடம்பு சரியெலாம் போயிடுச்சு அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும் அதனால் இந்த நேரத்தில் தந்தை வழி சொத்துகள் ஏதாவது வர வேண்டியது இருந்துச்சுன்னா ஆகஸ்ட் மாதத்தில் அதில் கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்பட்டு செப்டம்பர் வாக்கு மேலே கிடைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் தந்தை வழி அனுகூலங்கள் கொஞ்சம் குறைவாகும் தாயாருடைய அனுகூலங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும் தாய்வழி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் தாய் வழி சொத்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது கிடைக்கிறது ஆகஸ்ட்டுக்கு மேலே தான் கிடைக்கும் ஆகஸ்ட்டில் கிடைக்காது அடுத்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அதிகமாக ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் லாஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க வேணாம் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள் அதே மாதிரி எதிர்பார்க்காத ஒரு சொத்து உங்களுக்கு தேடி வரும் ஒரு அமௌண்ட் உங்களுக்கு வரும் அது என்ன அமௌண்ட்டாக வேணாலும் இருக்கலாம் ஒரு அரசாங்கத்திலேருந்து கிடைக்கக்கூடிய உதவியாக இருக்கலாம் இந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக படிப்பு படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் மந்தம் இந்த டைமில் இந்த ஆகஸ்ட் மாதம் படிப்பில் கொஞ்சம் மந்தம் தான் ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு சொல்லி குழந்தைகளுடைய அமைப்பு பற்றி சொல்லியிருக்கோம் படிப்பை படிப்பு பற்றி சொல்லியிருக்கோம் அதே மாதிரி எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு சிக்கல் உண்டு டாக்குமெண்ட் ரைட்ரு அதேமாதிரி எழுத்து துறையில் இருக்கவங்க சிஸ்டம்ஸாக ஒரு செய்கிறவங்க டைப் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிக்கல்கள் வரும் வேலையை விடக்கூடிய சூழ்நிலைகள் வரும் வேலை இல்லை அப்படின்ற ஒரு சூழல் வரும் வேலை இல்லை இந்த வேலையை விட்டுட்டு நான் வேறு வேலைக்கு போகிறேன் நிறைய பிரச்சனைகள் இருக்குது டோட்டலாக விட்டுறேன் அப்படின்ற ஒரு அமைப்புகளை கொடுக்கும் லவ் இருக்கவங்களுக்கு லவ் பிரேக் ஆகுறதுக்கான ஒரு காலகட்டம் இதில் உண்டு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்டு அதேமாதிரி லவ் பிரேக் ஆகிடுச்சி அப்படின்னு சொன்னால் திருப்பி வந்து பேசுவாங்க